குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். எனக்கு தொழில் இருக்குது, பிஸ்னஸ் நிறைய இருக்குது, ஆனால் ரொம்ப டல்லாக இருக்குது. எனக்கு ஜன வசியம் வேணும், தொழில் வசியம் வேணும், என்னுடைய வியாபார ஸ்தலத்திற்கு கூட்டங்கள் அலமோதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ருத்ராட்ச மணியை கொண்டு ஜபம் செய்யுங்க. ரெகுலராக செய்யுங்க. செஞ்சுட்டு கழுத்தில் போட்டுக்கோங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க, புகை பிடிக்காதீங்க, சரிங்களா? இதை செஞ்சுட்டு ரெகுலராக ஜபம் பண்ணிவிட்டு அந்த மாலையை ருத்ராட்ச மாலையை போட்டுட்டு நீங்கள் தொழில் தொடங்குற இடத்துக்கு போங்க. இது எப்போது இந்த மந்திரத்தினுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே கிடைக்காது. எப்போ கிடைக்க ஆரம்பிக்கும்னா, நீங்கள் ஜபம் பண்ணக்கூடிய மந்திரம் பனிரெண்டாயிரம் முறை மேலே நீங்கள் சொல்ல சொல்ல தான் இந்த மந்திரத்தினுடைய பலன் ஒரு சதவீதத்திலேருந்து படிப்படியாக உங்களுக்கு பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். பன்னிரெண்டாயிரம் முறை நீங்கள் ஒரே நாளில் சொன்னாலும் சரி, இல்லை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறைன்னு சொல்லி ரெகுலராக சொன்னாலும் சரி, இல்லை நூற்றி எட்டு முறைன்ட்டு ஒரு வருடம் ரெண்டு வருடம் க அப்படியே கண்டினியூ நீங்கள் சொல்லிட்டு வர்றது இருந்தாலும் சரி, அது அவரவர்களுடைய விருப்பங்கள். மிகவும் வசியத்திற்கான மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா? மந்திரம் சொல்கிறேன், நல்லா கரெக்டாக கேட்டுக்கோங்க. மந்திரத்துடைய இது வந்து வீடியோலையும் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓம் யனம சிவ மசிவ என வயன மசி நம சிவய சிவய நம. ஓம் யனம சிவ மசிவ என வயன மசி நம சிவய சிவய நம. ஓம் யனம சிவ மசிவ என வயன மசி நம சிவய சிவய நம. ஓம் யனம சிவ மசிவயன வய நமசி நமசிவய சிவய நம. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ரெகுலராக சொல்லிட்டு வரும்போது வசிய சக்தி உங்களிடம் அதிகமாகும், உங்களுடைய முகம் பொலிவடையும், ஒரு தேஜஸ் அதிகமாகும். நீங்கள் அந்த மாலையை போட்டுட்டு போகும்போது நீங்கள் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களும் உங்கள் சொல் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். நல்லதுக்கு மட்டும்தான். தீய வழியில் போனீங்கன்னா இது அப்பன் பரமேஸ்வரனுடைய பஞ்சாட்சர மந்திரம். தீமையான வழிக்கு இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதில் பாதாளத்தில் உங்களை தள்ளி விட்டுரும். சிவபெருமான் பஸ்மமாக்கி விடுவார். இது உண்மை. ஆகையா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் கணவன் மனைவியுடைய வசியத்திற்கும் பிள்ளைகளுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்கான ஒரு வசியத்திற்காக மட்டும், நல்ல விஷயங்களுக்காக மட்டும் இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க. மீண்டும் சொல்கிறேன். ஓம் நம சிவம சிவ என வய நம சி நம சிவய சிவய நம அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு வரணும். நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு ருத்ராட்ச மாலை வந்து போட்டுக்கோங்க. தொழில் ஸ்தானங்களில் இந்த மந்திரம் வந்து இன்னும் பவராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு செம்பு தகடில் ஐந்து அறைகள் இருபத்தைந்து அறைகள் வர மாதிரி கட்டங்கள் போட்டுட்டு இதில் வந்து நம சிவ ம சிவ என அப்படின்னு சொல்லி பஞ்சாட்சரம் எழுதி எல்லா திசையிலையும் சூளம் போட்டு அதுக்கு ஒரிஜினல் புனுகு, கோரோசன, கஸ்தூரி, ஜவ்வாது, அத்தர் இது எல்லாமே பூசணும். ஒரிஜினல் வாங்கணும். இந்த சாதாரண கடையில் வந்து நூறு இரநூறுக்கு கிடைக்கிறதுலாம் ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட்டு தான். ஒரிஜினல் ஒரு கிராம் கஸ்தூரி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு கிராம் கஸ்தூரி இருக்குது. ஒரிஜினல் கோரோசனை ஒரு கிராம் வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஒரிஜினல் புனுகு ஒரு மில்லி வந்து மூவாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது ஒரிஜினல் புனுகு. சரிங்களா? அதனால் ஒரிஜினல் தான் நான் சொல்கிறது. ஒரிஜினல் வந்து ஒரு ஒரு கிராம் வாங்கி நீங்கள் இந்த எந்திரத்துக்கு வந்து பூசணும். பூசி பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் போனாவே அந்த எந்திரத்துக்கு வந்து வசிய சக்தி அதிகரிக்கும். அந்த எந்திரம் உங்கள் வியாபார ஸ்தலத்தில் வச்சிங்கன்னா வசிய சக்தி அதிகரிக்கும், ஜனப்பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாகும். சரிங்களா? நம்மிடம் வந்து ஒரிஜினல் புனுகு, கோரோசனை, ஜவ்வாது, அத்தர் எல்லாமே இருக்குது. எந்திரம் வேணுன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் டீட்டெயில் சொல்லுங்கள். நான் எந்திரம் வரைஞ்சி ஒரிஜினல் புனுகு கஸ்தூரியெல்லாம் பூசி நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்றேன். நீங்கள் அதை எடுத்து வழிபாடு இதில் வச்சு நீங்கள் ரெகுலராக பூஜை பண்ணிட்டு வந்தாவே போதுமானது. மேலும் தகவலுக்கு வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம.